இந்திய உச்ச நீதிமன்றம் சமீபத்துல ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. அந்த தீர்ப்பானது மாநில அரசுகளும் அதோட ஆளுநர்களுக்கும் இடையே இருந்துட்டு வரக்கூடிய இந்த அதிகார போட்டியில ஒரு புதிய திருப்பு முனையையே ஏற்படுத்தி இருக்கிறதாக இருக்கு அந்த தீர்ப்பானது. அதாவது அது என்னன்னா, அரசியல் அமைப்புடைய 200 மற்றும் 201 பிரிவுகளுக்கு கீழே மாநில சட்டமன்றங்களோ இல்ல நாடாளுமன்றங்களோ நிறைவேற்றக்கூடிய மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கக்கூடிய இடத்துல குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் எந்த விதமான ஒரு காலக்கெடுவையுமே விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துடைய அரசியலமைப்பு அமர்வு அப்படின்றது திட்டவட்டமாகவே தீர்ப்பளிச்சிருக்கு. இப்போ இந்த கால வரம்பற்று இருக்கக்கூடிய தாமதத்திற்கான அங்கீகாரம் அப்படின்ற விஷயம் மத்திய அரசால நியமிக்கப்படக்கூடிய ஆளுநர்கள் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பாக்கெட் விட்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிகாரத்தை தொடர்ந்து பயன்படுத்துறதுக்கு வழிவகுக்கலாம் அப்படின்றதால ஒரு கவலையை ஏற்படுத்தி இருக்கிறதாக இருக்கு. இது இந்திய குடியரசுக்கும் அதோடைய கூட்டாட்சி தத்துவத்திற்குமே ஒரு மோசமான நாளை குறிக்கிறதாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி பலதரப்பட்டிருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர்கள் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இதை பத்தின ஒரு முழுமையான விவரத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நவம்பர் 20ஆம் தேதி அன்னைக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பானது மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கிறதுல ஆளுநருக்கும் சரி குடியரசுத் தலைவருக்கும் அவங்க எடுக்கக்கூடிய முடிவுக்கு உச்ச நீதிமன்றம் எந்த விதமான ஒரு காலக்கெடுமையுமே விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி இருக்கு. இந்த காலக்கெடுவை நிர்ணயம் செய்யறது அப்படின்றது ஒரு கான்ஸ்டிடியூஷன்ல இது வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த சுதந்திரத்திற்கும் பிளெக்சிபிலிட்டிக்கும் மிகவுமே எதிரான ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்க இருந்த 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து வாதிட்டதாக இருந்துச்சு. அதாவது ஆளுநரோ இல்ல குடியரசுத் தலைவரோ ஒரு மசோதாவை எவ்வளவு காலம் வேணும்னாலும் நிறுத்தி வைக்கலாம் இல்ல பரிசீலனிக்கலாம். இது ஜனநாயகம் மற்றும் அரசியல் அமைப்புல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பிளெக்சிபிலிட்டி அப்படின்ற விஷயத்தையுமே குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இப்போ இந்த தீர்ப்பு அப்படின்றது தமிழ்நாடு அரசு வெர்சஸ் தமிழ்நாடு ஆளுநர் அப்படின்ற வழக்குல 2 நீதிபதிகள் கொண்டிருந்த அமர்வு வழங்கியிருந்த முந்தைய ஒரு தீர்ப்பவே வந்து ரத்து செஞ்சிருக்கு அப்படின்றதுதான். முன்னதாகவே ஏப்ரல் 11ஆம் தேதி அன்னைக்கு வழங்கப்பட்ட அந்த தீர்ப்பானது, அதாவது ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் மசோதாக்களை எந்த விதமான காலவரையின்றியும் விசாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி காலக்கெடுவை நிர்ணயிக்க வந்து முற்பட்டதாக இருந்துச்சு. இந்த தீர்ப்பை தொடர்ந்துதான் குடியரசுத் தலைவர் droupadi murmu அவர்கள் வந்து ஆளுநரும் ஜனாதிபதியுடைய அதிகாரங்களுக்கும் உச்ச நீதிமன்றம் காலக்கெடுவை விதிக்க முடியுமா அப்படின்ற சில கேள்விகளை எழுப்பி வந்து பரிந்துரைச்சிருந்தாங்க. அந்த பரிந்துரைக்கு அளிக்கக்கூடிய பதிலாக தான் இந்த நவம்பர் 20ஆம் தேதி அன்னைக்கு கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பாக இருந்திருக்கு. மேலும் காலக்கெடுவை நிர்ணயிக்க முடியாது அப்படின்னு திட்டவட்டமா கூறி இருக்கக்கூடிய அதே வேளையில தான் இந்த தீர்ப்பு வந்து ஒரு முக்கியமான நிபந்தனையுமே சேர்த்திருக்கிறதாக இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு மசோதாவை முடிவு செய்யறதுல நீண்ட காலமாகவோ விவரிக்கப்படாகவோ இல்ல காலவரையின்றி செயலற்ற தன்மை இருக்கக்கூடிய வெளிப்படையாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், அதாவது வெளிப்படையாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல ஆளுநர் வந்து ஒரு நியாயமான காலத்துக்குள்ள அவங்களுடைய பணியை வந்து நிறைவேற்ற நீதிமன்றம் வந்துட்டு லிமிடெட் மேண்டமஸ் அப்படின்னு சொல்ற விஷயத்தை வந்து பிறப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கு. இது வந்து ஆளுநருடைய செயல்பாடுகள் மேல நீதித்துறைக்கு ஒரு சிறிய அளவிலான தலையீடு மட்டும்தான் செய்யறதுக்கான அதிகாரத்தை வழங்குறதாகவுமே இங்க பார்க்க முடியறதாக இருக்கு. மேலும் மத்திய அரசால நியமிக்கப்படக்கூடியவங்களா இருக்கக்கூடிய ஆளுநர்கள் எதிர்கட்சி ஆளக்கூடிய அந்த மாநிலங்கள்ல ஆளுங்கட்சியுடைய கட்டுப்பாடை பொறிமுறைக்கு கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க, செயல்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் நீண்ட காலமாகவே இருந்துட்டு இருக்கு. இப்போ இந்த தீர்ப்பு அப்படின்றது ஆளுநருடைய இந்த முடிவுல காலக்கெடுவை விதிக்கிற மறுக்கிறது மூலமா மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டு கருவியாக இருக்கக்கூடிய அந்த ஆளுநர் பதவியுடைய அரசியல்ல வந்துட்டு இன்னுமே வலுப்படுத்தி இருக்கிறதாக தான் இருக்கு. இது வந்து நம்முடைய கூட்டாட்சி சமன்பாட்டுல ஒரு ஆரோக்கியமற்ற ஏற்றத்தாழ்வை உருவாக்கி இருக்கிறதாகவுமே நம்மளால பார்க்க முடியறதாக இருக்கு. அதாவது மத்திய அரசுக்கு சாதகமா இல்லாத மாநிலங்கள்ல, அதாவது எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல மசோதாக்களை காலவரையின்றி நிறுத்தி வைக்கக்கூடிய அந்த பாக்கெட் விட்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் தொடரலாம் அப்படின்றதுதான். அதாவது ஒண்ணு அந்த அந்த மசோதாவை ஒப்புதல் கொடுக்காமலோ இல்ல திருப்பியும் அனுப்பாம எதுவுமே செய்யாம வச்சிருக்கக்கூடிய விஷயத்தை தான் பாக்கெட் விட்டோ அப்படின்னு சொல்றோம். இந்த விஷயமானது தொடரும் அப்படின்ற ஒரு அச்சமுமே நமக்கு இங்க நிலவக்கூடியதாக இருக்கு. மேலும் இந்த அமர்வுல நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்புல வந்துட்டு ஆளுநரோ இல்ல ஜனாதிபதியுடைய அதிகாரங்களை இது போல அபகரிக்கிறது அப்படின்ற விஷயம் வந்துட்டு கான்ஸ்டிடியூஷனுடைய ஸ்பிரிட்டவோ அதிகாரங்களை வந்து அதாவது பவர்ஸை வந்து செப்பரேஷன் பண்ணக்கூடிய பிரின்சிபலுக்கும் எதிரான ஒரு விஷயம் அப்படின்றதாக தான் வந்து வாதிட்டு இருக்கு. அரசியல் அமைப்புடைய இந்த 200 மற்றும் 201 பிரிவுகளுக்கு கீழே டீமன் அசன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்தை நீதிமன்றம் வந்து நிராகரிச்சது. ஒரு அரசியல் அதிகாரம் மற்றொரு அரசியல் அதிகாரத்திற்கு மாற்று பங்களிக்கவே முடியாது அப்படின்றதுதான் இங்க நீதிமன்றத்துடைய கருத்தாகவுமே பதிவாகி இருக்கு. இது மூலமா நிர்வாகத்துறையுடைய செயல்பாட்டுகள்ல நீதித்துறை வந்து நேரடியாக தலையிட விரும்பல அப்படின்ற விஷயத்துடைய நிலையை தான் அது வெளிப்படுத்தி இருக்கிறதாகவுமே அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த தீர்ப்பு அப்படின்ற விஷயம் வந்து நீதிமன்றம் அரசியல்வாதிகளுடைய சண்டையில ஈடுபடவே விரும்பல அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்கு. இருப்பினுமே கூட பல அரசியல் ஆய்வாளர்கள் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, புத்திசாலித்தனமான ஒரு அரசியல் தலைமை இல்லாத நிலையில தான் ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கிறது நீதிமன்றத்துடைய பொறுப்பு அப்படின்னு வாதிட்டு இருக்கிறாங்க ஒரு புறம். இந்த செயல்பாட்டுல அரசியல் அமைப்பு சமநிலையை உறுதி செய்யறதுல அந்த செயலுடைய பங்கு வகிக்கக்கூடிய நிறுவன கடமை அப்படின்ற விஷயத்தை நீதிமன்றம் கைவிட்டதாகவும் தெரியறதாக இருக்கு. இது நீதித்துறை ஒரு செயல்பாட்டாளர் பாத்திரத்தையே ஏற்கிறதுக்கு தயாரா இல்ல அப்படின்ற கருத்தையுமே வலுப்படுத்தி இருக்கிறதையும் இங்க நம்மளால பார்க்க முடியறதாகவும் இருக்கு. இப்போ ஆளுநரோ இல்ல ஜனாதிபதியோ ஒரு மசோதா தொடர்பா எந்த விதமான ஒரு முடிவுகளையுமே சட்ட நடைமுறைக்கு வர்றதுக்கு முன்னாடியான கட்டத்திலேயே நீதிமன்றத்துல சவால் செய்ய முடியாது அப்படின்றதையுமே இங்க வந்து பெஞ்ச் வந்து முடிவு செஞ்சிருக்கு. நீதிமன்றத்துக்கு முன்னாடியோ இல்ல நீதித்துறை மறு ஆய்வுக்கான எந்த ஒரு நடவடிக்கையுமே மசோதா சட்டமா மாறும்போது மட்டும்தான் இருக்கும் அப்படின்றதையுமே வந்து குறிப்பிட்டிருக்கு. இது வந்து மசோதா ஒப்புதலுக்காக காத்திருக்கும் போது ஏற்படக்கூடிய நீண்ட கால தாமதங்களை எதிர்க்க தயாரா இருந்துட்டு இருக்கக்கூடிய அந்த மாநில அரசுகளுக்கு இப்போ ஒரு மீண்டுமே பெரிய பின்னடைவாக தான் இது பார்க்கப்படுறதாக இருக்கு. மேலும் பாஜக இல்லாம இருக்கக்கூடிய மாநில அரசுகளுக்கு எதிராக ஆளுநர்களை மத்திய அரசு வந்து ஊக்குவிக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே பரவலாக இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இப்போ இந்த தீர்ப்பு அப்படின்றது விரோதமாக இருக்கக்கூடிய ஆளுநர்களை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு வலுவான நெறிமுறையை கொடுக்கல அப்படின்ற ஒரு பார்வையும் தான் இங்க வைக்கப்பட்டுட்டு வரதாகவும் இருக்கு. என்ன அப்படின்னா ஆளுநரை கட்டுப்படுத்த ஒரு வலுவான நெறிமுறையை வந்துட்டு இது கொடுக்கல. அப்போ இந்த சூப்பர் முதலமைச்சரா செயல்பட முடியாது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லி இருந்தாலும் ஒரு தீங்கிழைக்கக்கூடிய அரசியல் நிர்வாகிய அரசியலமைப்புடைய ஸ்கிரிப்டுக்கு வந்துட்டு இணங்க வைக்கிறதுக்கு இந்த தீர்ப்பு எந்த விதமான ஒரு நம்பிக்கையும் நமக்கு கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்துட்டு இங்க முன்வைக்கிறதாகவும் இருக்கு. ஏன்னா ஒரு விரோதமா செயல்படக்கூடிய ஆளுநர் எப்பவுமே வந்துட்டு அதிகப்படியா அந்த ஒப்புதல்களை வந்து தடுக்கிறாரு அப்படின்னோ இல்ல எப்பவுமே வந்துட்டு விவரிக்கவே முடியாத ஒரு தாமதத்தை ஏற்படுத்தினாங்க அப்படின்னா இந்த விஷயத்தை யார் தீர்மானிப்பாங்க அப்படின்ற கேள்வியவே நமக்கு இது வந்து எழுப்பி இருக்கிறதாக இருக்கு. இங்க இந்த இந்திய அரசியல் அமைப்பு அப்படின்றது பல சமரசங்களும் பல சமநிலைகளுடைய அடிப்படையிலும் அமைக்கப்பட்ட ஒரு ஆவணமாக இருக்கக்கூடிய விஷயம் தான். இது வந்து யூனியனோ இல்ல மாநிலங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு வலுவான பார்ட்னர்ஷிப்பை உறுதி செய்யறதாக இருக்கு. சோ இது மாதிரிப்பட்ட இடங்கள்ல ஒரு நிறுவன ரீதியான ஒரு தலைப்பட்சம் அப்படின்ற விஷயம் எப்பவுமே சில மோசமான முடிவுகளையே தான் உருவாக்குறதாக இருக்கும். இந்த தீர்ப்பு அப்படின்றது புத்திசாலித்தனமான ஒரு அரசியல் தலைமை இல்லாத போது ஜெஃபர்சனுடைய சமநிலை உணர்வையே பாதிக்கக்கூடிய ஒரு உறுதியை நீதித்துறை இழந்துடுச்சா அப்படின்ற கேள்வியவே இங்க வந்து எழுப்பி இருக்கிறதாக இருக்கு. இங்க ஒரு துடிப்பான கூட்டாட்சி அப்படின்ற விஷயம் செயல்படுறது ஜனநாயகத்திற்கு மிக முக்கியமான ஒரு அவசியம் அப்படின்றதுமே நம்ம பார்க்க முடியதாக இருக்கு. மேலும் இப்போ இந்த தீர்ப்புல பார்க்கப்பட்டிருக்கிறது, அதாவது சுய கட்டுப்பாடு கூடி இருக்கக்கூடிய அந்த உரை வாசிப்பு அப்படின்றது முன்னதாக 1970கள்ல அவசர காலகட்டத்துல வழங்கப்பட்டிருந்த அந்த ATM Jabalpur வழக்குல பெரும்பான்மையினருடைய கருத்துக்கள் அப்படின்றது வெளிப்பட்டிருந்த அந்த உரை தூய்மையான லேசான எதிரொலியை கொண்டிருக்கிறதாக தான் இருக்கு அப்படின்னு சில ஆய்வாளர்களுமே இதை வந்து ஒப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த துரதிருஷ்டவசமான தீர்ப்புல இருந்து நீதித்துறை வந்து சகோதரத்துவம் அப்படின்றதுல வந்து முன்னேறி இருந்துச்சு. ஆனா இந்த தீர்ப்பு அப்படின்றது மறுபடியுமே உரை தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிர்வாக மேலாகத்திற்கு பயன் இருக்கக்கூடிய மருந்தாக செயல்படுறதுல இருந்து நீதித்துறை பின்வாங்கி இருக்குதா அப்படின்ற ஒரு அச்சத்தையுமே இங்க நமக்கு ஏற்படுத்தி இருக்கு. இப்போ இந்த தீர்ப்பு அப்படின்றது எதிர்காலத்துல மாநில அரசுகளும் சரி ஆளுநர்களுக்கும் இடையே வந்து பல மோதல்கள் தொடர்ந்து நீதித்துறைக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் உருவாக்கி இருக்கு. இப்போ இது வந்து நீண்ட கால தாமதங்கள் மட்டும்தான் வந்து நீதிமன்றத்துடைய வரையறுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தலையீட்டுக்கு வந்துட்டு வழிவகுக்கும் அப்படின்னா மாநில அரசுகள் அவங்களுடைய சட்டங்களை நடைமுறைப்படுத்துறதுல பெரிய சவால்களை எதிர்கொள்றதுக்கான வாய்ப்புகள் பல இடத்துல நேரிடும். இப்போ இந்த விஷயமானது எதிர்கட்சிகளால கூடிய மாநிலங்களை ஜனநாயகத்துடைய அந்த ஸ்பிரிட்டையை பாதிக்கக்கூடிய ஒரு பெரிய காரணியாகவே இது மாறக்கூடும். ஆக இந்த தீர்ப்புல வந்துட்டு குடியரசுத் தலைவர் எழுப்பியிருக்கக்கூடிய அந்த 14 கேள்விகளுக்கும் உச்ச நீதிமன்றம் வந்து விளக்கம் அளிச்சிருக்கிறதாகவும் இருக்கு. இதுல பிரிவு 200க்கு கீழே ஆளுநருடைய அதிகாரங்களையும் மசோதாவை திருப்பி அனுப்பக்கூடிய அந்த முறை, அதோட அமைச்சர் குழுவுடைய உதவி, மேலும் ஆலோசனைக்கு ஆளுநர்கள் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லையா அப்படின்ற மாதிரி முக்கிய அம்சங்களும் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கு. இது அரசியலமைப்புடைய 200 மற்றும் 201 பிரிவுகளுக்கு கீழே இருக்கக்கூடிய சட்ட நுணுக்கங்களை விளக்கி இருக்கிறதாகவும் அமைஞ்சிருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம ko pa se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.